ஹாய்ங்க, தேர்ஸ்டே மார்னிங் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் புளிக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. ஸோ செய்யலான்னு சொல்லிட்டு பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சுட்டு வாழைத்தண்டு இருந்துச்சு, பொரியல் பண்ணலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். தேவக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா புளிக்குழம்போடு தான் வச்சுருந்தேன். காய் போடாமல் குழம்பு மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாட்டில் வச்சுட்டு இருந்தேன். சாப்பிட்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லை, ஈவினிங் வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னார். எனக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா வந்துட்டு அவருக்கு புளிக்குழம்பு அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னது செம ஹாப்பி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தோசை சுட்டுட்டேன். சட்னி வந்துட்டு தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். ஏன்னா தேவக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் ஃபேவரெட்டு. ஸோ வந்து தேங்காய் சட்னியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா லஞ்சும் பேக் பண்ணி அனுப்பிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு எக்கு வச்சு கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து எக்கு சாப்பிட மாட்டார். ஸோ வந்துட்டு பாயில் பண்ணி எக் வச்சு கொடுத்துட்டேன். ஆம்லேட்டும் சாப்பிட மாட்டார். எக் ரைஸ் அதெல்லாம் பிடிக்காது அவருக்கு. ஆனால் வந்துட்டு நேற்று வந்து கேட்டார் என்கிட்ட நைட்டு ஆம்லேட் போட்டு தர சொல்லி. ஸ்கூலில் அவனோட ஃப்ரெண்டு வந்து ஆம்லேட் கொண்டு வந்திருந்தாங்களாமா. ஸோ வந்துட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். போட்டு கொடுத்தேன். ஆனால் வந்துட்டு கச கசன்னு இருக்கு ஒரு மாதிரி, அதனால் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னன்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அப்படியே ப பழக்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆடை இருந்துச்சு அடிக்க வேண்டியது. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு விட்டுருந்தேன். ஆடையும் அடிச்சு விட்டுட்டு வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். தேவக்குட்டி ஸ்கூலுக்கு அனுப்பினதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு இதெல்லாம் செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் செடியில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடியில் நிறைய அவரைக்காய் இருந்துச்சு. சரி பறிச்சுட்டு வந்து வைக்கலான்னு சொல்லிட்டேன். பறிச்சுட்டு வந்திருந்தேன். பர்பிள் க்ரீன் ரெண்டுமே இருந்துச்சு. ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிச்சு. பறிச்சுட்டு வந்துட்டு ஒரு கூடை நிறைய எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் மஸ்ட்டாக ஒரு காஃபி கண்டிப்பாக என்ன நடந்தால் என்ன இருந்தாலும் சரி, என்ன வேலையாக இருந்தாலும் நிறுத்திட்டு அந்த காஃபியை குடிச்சிட்டு தான் அப்புறம் தான் அடுத்த வேலையே செய்ய போகணும். அப்போ தான் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். நீங்களும் என்ன மாதிரி தானேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.